தொடர் வகுப்புகள். அதில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த ரெண்டுத்தினுடைய சுருக்கமான விளக்கத்தை நம்ம பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஸலா, தொழுகை. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட இஸ்லாம்னா என்ன என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டபோது இஸ்லாமுடைய 5 அடிப்படைகளை சொல்றாங்க. முதலாவது அடிப்படை ஷஹாதத், சாட்சி சொல்லுதல். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதற்கு சாட்சி சொல்லுதல். இரண்டாவது அடிப்படை தொழுகை, ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகை அப்படிங்கிறது. ஸலா தொழுகையை பொறுத்த வரைக்கும் தொழுகைங்கிறது என்ன? அல்லாஹுக்கும் நமக்குமான ஒரு உரையாடல், அதுதான் தொழுகை. இப்போ தொழுகைங்கிறது அல்லாஹ்வோட தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அல்லாஹ் நமக்கு குர்ஆனை இறக்குனாங்க. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை இறக்கி அவங்க மூலமா நம்ம குர்ஆனை பெற்றுக்கொண்டோம், தலைமுறை தலைமுறை பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். குர்ஆன் அப்படிங்கிறது என்ன? கலாம் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பேச்சு. கலாம் அப்படின்னா பேச்சு, கலாம் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பேச்சு. அல் குர்ஆன் அப்படிங்கிறது கலாம் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பேச்சு. அல்லாஹ் நம்மள்ட்ட பேசுறான், அதுதான் குர்ஆன். அஸ்ஸலாஹ், தொழுகை அப்படிங்கிறது என்ன? நாம் அல்லாஹ் கிட்ட பேசுறது. அப்ப குர்ஆன்ங்கிறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுறது, ஸலா அப்படிங்கிறது நாம் அல்லாஹ் கிட்ட பேசுறது. அப்ப அல்லாஹ்வுக்கும் நமக்குமான ஒரு நேரடி ஒரு உரையாடல், ஒரு கான்வர்சேஷன், அதுதான் தொழுகை. மனிதனை எதற்காக படைத்தாங்க அல்லாஹ் நமக்கு தெரியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல மனிதன் படைக்கப்பட்ட நோக்கத்தை சொல்றாங்க. வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்களையும் மனிதர்களையும் எம்மை மட்டுமே இபாதத் செய்ய வேண்டும் என்பதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் நாம் படைக்கவில்லை. அப்ப அல்லாஹ் மனிதர்கள் மட்டுமல்ல, ஜின்களை கூட எதற்காக படைச்சாங்க? அல்லாஹ்வை இபாதத் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக, அல்லாஹ்வை வணங்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்ப நம்முடைய முழு வாழ்க்கையுமே அல்லாஹ்வை வணங்குறது தான். ஆனால் வாழ்க்கையினுடைய ஓட்டத்துல நம்ம அதை மறக்க ஆரம்பிச்சிடும். அல்லாஹ்வுக்கும் நமக்குமான அந்த தொடர்பு அப்படிங்கிறது குறையும், பலகீனப்படும். அப்ப அன்றாட எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவோ திசை திருப்பக்கூடிய விஷயங்கள் இருக்கு நம்ம வாழ்க்கையில. அப்ப அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறதை விட்டு நம்ம அதை திசை திருப்பி விடும். அல்லாஹ்வை மறக்க ஆரம்பிச்சோம். அல்லாஹ் எதற்காக நம்மளை படைச்சாங்கன்றதை மறக்க ஆரம்பிச்சோம். பல நேரங்கள்ல அல்லாஹ்வுடைய நினைவு இல்லாமலேயே நாம இருக்கிறோம். திக்ர் அப்படின்னா என்ன? திக்ர்னா நம்ம விரலை வச்சு ஒரு சில தஸ்பீ மணி வச்சு அதெல்லாம் வந்து சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் இப்படியெல்லாம் செய்வாங்க. திக்ருங்கிறது என்ன? நினைவு கூறுதல். அந்த வார்த்தைக்கு அர்த்தம் அதான்.
திக்ர் அப்படிங்கிறது நினைவு கூறுதல். அல்லாஹ்வுடைய திக்ர் இல்லாம பல மணி நேரங்களை நம்ம அன்றாட வாழ்க்கையில கழிச்சோம். அப்போ அன்றாட வாழ்க்கையை நம்மை மறக்க செய்யுது. அன்றாட வாழ்க்கையில பார்க்குறோம்னா வாழ்க்கைங்கிறது இன்னைக்கு ஒரு போட்டி மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மனிதர் இன்னொரு மனிதரோட போட்டி போடுறது தான். உலக விஷயங்களுக்காக போட்டி போடுறது, மறுமைக்கான போட்டியாக இல்லை, உலகத்திற்கான போட்டியாக மாறிடுது. உலகத்துக்காக ஆசைப்படுறோம், உலகத்துக்காக பயப்படுறோம். அப்ப இந்த ஆசை, இந்த பயம், இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையை செலுத்திக்கிட்டு இருக்குது. அப்ப அங்க என்ன நடக்குது? மனிதர்களுக்கு மத்தியில ஒரு போட்டி நடக்குது. இன்னும் அதிகம், இன்னும் அதிகம்ன்ற போட்டி நடக்குது. அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சுட்டி காண்பிக்கின்றாங்க. அல்ஹாகுமுத் தகாசுர், ஒரு தகாசுர், அதிகம் அதிகம் அப்படிங்கிறதுக்கான அந்த ரேஸ்ல, அந்த போட்டியில நீங்க வந்து அது வந்து அந்த போட்டி உங்களை மறக்க செஞ்சிருச்சு அப்படின்னு அல்லாஹ் சொல்றாங்க. எதை மறக்க செஞ்சிருச்சு? நம்ம படைக்கப்பட்ட நோக்கத்தையே மறந்துடும். நம்ம அல்லாஹ்வை இபாதத் செய்யறதுக்காக தான் படைக்கப்பட்டோம். ஆனா அல்லாஹ்வுடைய நினைவே இல்லாம பல நேரங்களை நம்ம கழிச்சிடறோம். அல்லாஹ்வை இபாதத் செய்யறத நம்ம மறக்கிறோம். அந்த சூழல்கள்ல நம்ம யார் அப்படிங்கிறத நினைவூட்டி நமக்கு ஒரு ரீஓரியன்டேஷன் கொடுக்கறது தான் ஸலாஹ். ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகை அப்படிங்கிறது அதுதான். ஒரு நாளை எப்படி ஆரம்பிக்கிறோம்? ஃபஜ்ருடைய தொழுகையில் ஆரம்பிக்கிறோம், அல்லாஹ்வுடைய அந்த நினைவோடு ஆரம்பிக்கிறோம். நம்ம யார் அப்படிங்கிற நினைவூட்டல், ரிமைண்டர் நமக்கு கொடுக்கப்படுது. அதுல அல்லாஹ் முன்னாடி நிற்கிறோம், அடிமையாக நிற்கிறோம். நாம் அல்லாஹ் முன்னாடி அப்து, அடிமை. நம்ம அல்லாஹ்வை இபாதத் செய்யறதுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நாளையே அல்லாஹ்வுடைய இபாதத்துல தான் நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு தான் நம்ம வந்து ஒரு நாளை ஆரம்பிக்கிறோம். அப்படியே நாள் போக போக, பகல் போக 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 நம்ம வந்து அல்லாஹ்வுடைய நினைவை குறைச்சிடும். அல்லாஹ்வுடைய நினைவு இல்லாமல் நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில நம்ம வந்து கலந்துடுறோம், பிஸி ஆயிரும். அப்படி கலந்துருக்கும் போது லுஹருடைய நேரம் வருது. மறுபடியும் நமக்கு ஒரு நினைவூட்டுதலாக அது அமையுது. அதே மாதிரி தான் சாயங்கால வேலை, லுஹர் முடிச்சுட்டு அப்படியே போகும்போது அடுத்த வேலைகள், ஒரு நாள் முடியறதுக்குள்ள சில வேலைகளை முடிக்கணும்னு பார்ப்போம், அல்லது அதுல ஓய்வு எடுக்கணும்னு பார்ப்போம். அந்த நேரத்துல அசருடைய நினைவு, சூரியன் மறையுது, ஒரு நாள் முடியறத ஆரம்பிக்கிறோம், இரவுங்கிறத ஆரம்பிக்கிறோம். அல்லாஹ்வுடைய நினைவோடு தான் இரவு ஆரம்பிக்கிறோம். தூங்குறதுக்கு போறோம், அதுக்கு முன்னாடி தொழுதுட்டு தான் போறோம், இஷாவை தொழுதுட்டு தான் போறோம். அல்லாஹ்வுடைய நினைவோடு தான் தூக்கத்தை நோக்கி நம்ம நகரும். ஒரு நாளை முடிக்கிறோம். அப்ப நாளை ஆரம்பிக்கிறது, நாளை முடிக்கிறது, இதுக்கு இடையில நாளுடைய முக்கியமான நேரங்கள், பகலுடைய உச்சம் அதுதான் லுஹர் தொழுகிறோம். பகலுடைய முடிவை நோக்கி நகரும் போது அசர் தொழுகிறோம். இரவுடைய ஆரம்பம் மக்ரிபை தொழுகிறோம். நம்ம அந்த அந்த அன்றாட வாழ்க்கையை முடிக்கிறோம் இஷாவை தொழுது. அப்போ ஒரு நாளைக்கு அந்த 5 வேளை தொழுகை அப்படிங்கிறது நமக்கு நினைவூட்டக்கூடியதாக அமையுது. எதை நினைவூட்டக்கூடியதாக அமையுது? எதை நம்ம மறந்துட்டோமோ அதை நினைவூட்டக்கூடியதாக அமையுது. அன்றாட வாழ்க்கையில நம்ம வந்து நம்ம படைக்கப்பட்ட நோக்கத்தை மறக்க ஆரம்பிக்கும். ஏன்னா வாழ்க்கை அப்படித்தான், வாழ்க்கையுடைய தன்மை அப்படித்தான், நம்மளை பிஸியாக்கும்.
நம்ம வந்து ஓடிக்கிட்டே தான் இருந்தாகணும். ஆனால் அந்த ஓட்டத்துல நம்ம மறந்துடும். அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர் என்று அல்லாஹ் நமக்கு சுட்டி காண்பிக்கிறாங்க. அதை நீங்க தகாசுர் இன்னும் அதிகம் அதிகம் வேணும் அதிகம் வேணும் அப்படின்னு ஓட்டத்துல நீங்க மறந்துடுறீங்க. இது எது வரைக்கும்? ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், உங்களுடைய கபர்களை நீங்கள் ஜியாரத் செய்யும் வரை இந்த ரேஸ்ல இருக்கிறத வந்து நீங்க நிறுத்த மாட்டீங்க அப்படின்றாங்க. கபர் ஜியாரத்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கபர் ஜியாரத்துனா என்ன? ஒரு கபர், கபர்னா என்ன? மரணிச்சிட்டவங்கள புதைக்கிற ஒரு இடம். அதை அந்த கபரை போய் பார்க்கறதுங்கிறது ஜியாரத். ஜியாரத்துனாக்கா விசிட். அப்போ கபர் ஜியாரத்துனா கபரை விசிட் பண்றது, ஒரு கபருக்கு போய் பார்க்கறது. பார்க்கும்போது என்ன செய்வோம்? மொத்தவங்களுக்காக துவா செய்வோம் இல்லையா? இங்க அல்லாஹ் யாருடைய கபரை ஜியாரத் செய்யறதை பத்தி சொல்றாங்க? உங்களுடைய கபரை நீங்கள் ஜியாரத் செய்யும் வரை அப்படின்றாங்க. அது வரைக்கும் இந்த உலக வாழ்க்கை உங்களை மறக்கத்தான் செஞ்சிடும். அப்ப உலக வாழ்க்கையில ரொம்ப இன்வால்வ் ஆயிடக்கூடாது. ரொம்ப இன்வால்வ் ஆகணும் அப்படின்னா என்ன ஆகும்? அது வந்து ஒரு போட்டி, ஒரு ஓட்டப்பந்தயம் மாதிரி ஒரு ரேஸ். அது அந்த ரேஸ் என்ன செய்யுது? நம்மளை வந்து அல்லாஹ்வை மறக்க செஞ்சிருது. அல்லாஹ் எதற்காக நம்மளை படைத்தாங்க அப்படிங்கிறத மறக்க செஞ்சிருது. நம்ம என்ன மாதிரியான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறத மறக்க செஞ்சிருது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைத்த அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு தெரியும் மனிதனுடைய இயல்பு இதுதான், உலக வாழ்க்கையுடைய தன்மை இதுதான், மனிதன் மறப்பாங்க. அப்படி மறக்கும் பொழுது ஒரு நாளைக்கு 5 வேளை மனிதனுக்கு நினைவூட்டுதலாக அமைவது தான் தொழுகை. அப்போ தொழுகை அப்படிங்கிறது என்ன? ஒரு ரீஓரியன்டேஷன். அல்லாஹ்வை விட்டு அப்படியே தூரம் போறீங்க, வாங்க திருப்பி அல்லாஹ்வின் பக்கம். படைக்கப்பட்ட நோக்கத்தை விட்டு தடுமாறி போறீங்க, இல்ல இல்ல, நோக்கத்துல தெளிவா வாங்க. அதிலே அல்லாஹ்வை நோக்கி அந்த பயணமாக அது இருக்கட்டும், சொர்க்கத்தை நோக்கிய பயணமாக அது இருக்கட்டும்னு ஒரு நாளைக்கு 5 வேளை நம்மளை வந்து திரும்பவும் நம்ம யார் அப்படிங்கிறத நினைவுபடுத்தக்கூடிய விஷயமாக அமைவது தான் தொழுகை. அப்படி தொழுகை அமையும் பொழுது என்ன நடக்கும்? அது நம்மை சுத்தமானவங்களாக மாற்றும். அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்றாங்க. சூரத்து நிசா 4வது சூறால பார்க்கிறோம், 103வது ஆயத்துல, இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மவ்கூதா. இன்ன ஸலாத்த, நிச்சயமாக அஸ்ஸலா தொழுகை, ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகை அப்படிங்கிறது கானத் அலல் முஃமினீன், மூமின்கள் மீது கிதாபன், அது எழுதப்பட்டது, விதிக்கப்பட்டது, கடமையாக ஆக்கப்பட்டது. அது எப்போ? மவ்கூதா, அது வக்து வக்தா, நேரம் சார்ந்த கடமையாக ஆக்கப்பட்டிருக்குது. அப்போ அஸ்ஸலா ஒரு நாளைக்கான அந்த 5 வேளை தொழுகை ஸலவாத்துல் ஹம்சா அப்படிங்கிறது மூமின்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட கடமையா இருக்குது. அப்போ நேரத்தை நம்ம வந்து வேற விதமா செலவிட்டு இருக்கும் போது இந்த நேரம் மறுபடியும் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டிய நேரம், நம்ம யார் அப்படிங்கிறத நினைவு கூற வேண்டிய நேரம். நம்ம யார்? அல்லாஹ்வுடைய அடிமை, அப்து. அப்போ நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட அப்தாக இருக்கிறோமா? அன்றாட வாழ்க்கையை அதை மறக்க செஞ்சிருது. அப்போ அதை நினைவூட்டுறது.
அல்லாஹ் எதற்காக நம்மளை படைத்தாங்க? அல்லாஹ்வை இபாதத் செய்யறதுக்காக. அதை நினைவூட்டுவது. அப்போ சலாஹ் அப்படிங்கிறது நம்ம யாருங்கிறத நினைவூட்டக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதை அந்த நேரத்துக்கு செய்யும் பொழுது ஒரு நாளைக்கு 5 வேளைகள். ஏன் அந்த 5 வேளைகள்? இந்த 5 வேளைகள்லையும் நம்ம வந்து அல்லாஹ்வை மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதிகமான வாய்ப்பு இருக்கு. எந்த 24 மணி நேரத்துல வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த 5 வேலையை கரெக்டாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த 24 மணி நேரத்துல நம்ம வந்து முக்கியமான 5 நேரங்களை பிடிச்சிட்டோம். இப்போ சில இடங்களை பார்க்குறோம், வெள்ளம் வருது. இந்த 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 இடங்களை நீங்க அடைச்சிட்டீங்க அப்படின்னா வெள்ளம் அதை தாண்டி வராது, லீக் ஆகாது இந்த இடத்த. அந்த மாதிரி ஒரு நாளைக்கு இந்த 5 இடங்களை நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈமான் உறுதியாக நிற்கும். உலகம் நமக்குள்ள நுழையாது. உலகம் வெள்ளம் மாதிரி அப்படி நம்மளை அடிச்சுட்டு போய் வரும்போது அந்த அஞ்சு நேரத்துல நம்ம அதை தடுத்து நிறுத்துறோம். காலை அல்லாஹ்வை மறந்துட்டு தூங்கக்கூடிய வாய்ப்புள்ள நேரம் இல்லை, தூக்கத்தை உதறி தள்ளிட்டு எந்திரிச்சு நம்ம வர்றோம். அதே போலதான் ராத்திரி எல்லாம் முடிச்சுட்டு அசதியாக எல்லாத்தையும் தூக்கி போட்டு பேசாம போய் படுப்போம் அப்படின்னு தோணும். இல்லை இல்லை, அல்லாஹ்வை நினைவு கூர்ந்துட்டு தான் படுப்போம், அல்லாஹ்வை வணங்கிட்டு தான் படுப்போம் அப்படின்னு வரும் பொழுது மனிதனுடைய மிக பலகீனமான நேரங்கள் இது ரெண்டும். தூக்கத்தை கேட்கக்கூடிய நேரம், உடம்பு தூக்கத்துக்கு கெஞ்சும் ராத்திரியில, போதும் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, பேசாம போய் படுத்துருவோம். இல்லை, அல்லாஹ் முக்கியம். ஏன்னா அல்லாஹ் நெருங்கி இருக்கும்பொழுது தான் நம்ம பாதுகாப்பாக இருப்போம் அப்படிங்கிறத நமக்கு நினைவூட்டக்கூடிய நேரங்கள். அதே தான் பகலுடைய உச்சி, உலகத்துல முழுமையாக கலந்து கலந்து அதுல நம்ம வந்து பலகீனம் ஆயிட்டு இருக்கும் பொழுது அதுல டயர்டாகிற நேரத்துல ஒரு நாளுடைய உச்சத்துல எல்லாத்தையும் நிறுத்திட்டு அல்லாவின் பக்கம் திரும்பணும். இப்போ உலகம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. உலகம் ஓடுதுன்னா உலகம் உருண்டை சுத்துறதை பத்தி நான் பேசல. உலகத்துடைய வாழ்க்கை ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது, நம்மளை ஒரு பக்கம் திசை திருப்பிக்கிட்டு அது கொண்டு போயிட்டு இருக்குது. வெள்ளத்துல அடிச்சுட்டு போற மாதிரி இப்போ அடிச்சுட்டு போகும்போது அந்த அவ்வளவுதான், இந்த வெள்ளத்தோட நம்ம போய் மூழ்க போறோம் அப்படின்ற நேரத்துல நமக்கு ஏதோ ஒரு தடுப்பு கிடைச்சா அப்படி இருக்கும். அதுதான் தொழுகை, அதுதான் தொழுகை. அப்போ அந்த தொழுகைங்கிறது உண்மையில நம்மை காப்பாற்றக்கூடியது. உலகம் நம்மளை அடிச்சுக்கிட்டு போகுது, எதை நோக்கி கொண்டு போகுது? சொர்க்கத்தை நோக்கியா? இல்லை. உலகத்தோட போனோம், உலகத்துடைய போக்கோட போனோம் அப்படின்னா நரகத்துக்கு போய் சேர்ந்துடும். அப்ப அந்த நேரத்துல ஒரு தடை ஏற்படுத்தி அல்லாஹ்வின் பக்கம் நம்மளை திருப்பக்கூடிய விஷயம்தான் தொழுகை. உலகத்தோட விஷயங்களை நம்ம கலந்து மூழ்கி எழுந்திருக்கும் போது என்ன நடக்கும்? உலகத்தினுடைய அசுத்தங்கள் நம்ம மேல படியத்தான் செய்யும். உலகம் சுத்தமான இடம் கிடையாது இல்லையா? பல பாவங்கள் நிறைஞ்ச இடம் தான் உலகம். பல பாவங்கள் செய்யக்கூடிய மனிதர்கள் நிறைஞ்சது தான் இந்த உலகம். அப்ப அவங்களோட பழகும் போது என்ன ஆகும்? நமக்கும் அது சாதாரணமாக தோண ஆரம்பிக்கும். இது செஞ்ச தப்பு கிடையாது, எல்லாரும் செய்யறாங்க அப்படின்றெல்லாம் தோண ஆரம்பிக்கும். அப்ப அதுல என்ன ஆகும்? அந்த பாவத்துடைய கரை நம்ம மேலே படிய ஆரம்பிக்கும். நாமும் பாவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்களாக, பாவத்தை சாதாரணமாக நினைக்கக்கூடிய மனிதர்களாக நம்ம மாறிடுறோம்.
அப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது, நாமும் பாவத்தை செய்யக்கூடிய மனிதர்களாக மாறிடுவோம். என்றைக்கு பாவம் நம்ம வந்து எதிர்ப்பு இல்லாமல் ஏற்றுக்கொள்றோமோ அதற்கு பிறகு என்ன நடக்கும், நாமும் அந்த பாவத்தை செய்யக்கூடிய மனிதர்களாக மாறிடுவோம். அப்ப அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் தொழுகை அமையுது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அதை சுட்டி காண்பிக்கிறாங்க. 29வது சூறாவுடைய 45வது ஆயத்தில் நம்ம அதை பார்க்கிறோம். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக ஸலாஹ் தொழுகை, 5 வேளை தொழுகை அப்படிங்கிறது தன்ஹா, அது தடை செய்யும். எதை? அல் ஃபஹ்ஷா வல் முன்கர், இந்த ரெண்டு விஷயங்களையும் தடை செய்யும். அல் ஃபஹ்ஷா அல் முன்கர், இந்த ரெண்டு விஷயங்களையுமே தடை செய்யக்கூடியதாக தொழுகை அமையுது. ஃபஹ்ஷா அப்படின்னா என்ன, முன்கர் அப்படின்னா என்ன? ரெண்டுமே பாவம் தான். வரம்பு மீறுதல், பாவம் செய்தல் அப்படிதான். அதுல ரெண்டுமே மோசமான விஷயங்கள், இழிவான விஷயங்கள். அதை அடுத்தவங்களுக்கு தெரியாம செய்யறது ஃபஹ்ஷா, எல்லாருக்கும் தெரியுற மாதிரி செய்யறது முன்கர். அப்போ ரகசியமாக செய்யக்கூடிய பாவங்கள், எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பகிரங்கமா செய்யக்கூடிய பாவங்கள், இந்த ரெண்டுத்தையுமே தொழுகைங்கிறது தடுத்தும். இன்ன ஸலாத்த தன்ஹா, தொழுகைங்கிறது தடை செய்யும். எதை தடுக்கும், எதை தடை செய்யும் அப்படின்னா அல் ஃபஹ்ஷா அல் முன்கர். நம்ம யாருக்கும் தெரியாம செய்யறோம்னு நினைச்சுக்கிட்டு செய்யக்கூடிய அந்த தனிமையில செய்யக்கூடிய பாவங்களையும் அது தடுக்கும். எல்லாருக்கும் தெரியும் ஆனாலும் செய்யறோம்னு வெக்கம் இல்லாம நம்ம செய்யற அந்த பாவங்களையும் தடுக்கும், பகிரங்கமா செய்யக்கூடிய பாவங்களையும் தடுக்கும். அப்ப தொழுகை சரியானதாக இருந்தால் என்ன நடக்கும்? அது நம்முடைய பாவங்களை தடுக்கக்கூடியதாக ஆகும். அப்போ மனிதனுடைய இயல்பு பலகீனமானது தான். தொழுகை மனிதனை பலமுள்ளவனாக மாற்றும். அப்ப நம்ம தொழலை அப்படிங்கிறப்போ நமக்கு அந்த பலகீனம் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கும். தொழுகிறோம் அப்படிங்கிறப்போ அந்த பலகீனம் குறைந்து நாம் பலமுடையவங்களாக மாறுவோம். என்ன தொழுகையுடைய தன்மை என்ன? இன்ன ஸலாத்த தன்ஹா, நிச்சயமாக தொழுகை அப்படிங்கிறது தடுக்கும். எதை தடுக்கும்? அனில் ஃபஹ்ஷா வல் முன்கர், அல் ஃபஹ்ஷா அல் முன்கர் ரெண்டுத்தையுமே தடுக்கும். நம்ம வந்து தனியா செய்யற பாவத்தையும் தடுக்கும், எல்லாருக்கும் முன்னாடி செய்யற பாவத்தையும் தடுக்கும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றாங்க. ஒருத்தருடைய வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு 5 வேளை அந்த மனிதர் அந்த ஆத்துல குளிக்கிறார். இப்ப இவர்கிட்ட அழுக்குங்கிறது இருக்குமா, அசுத்தம் அப்படிங்கிறது இருக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. இருக்காது அப்படின்னு நபித்தோழர்கள் சொல்றாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த மாதிரி தான் ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகை அப்படிங்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அது பாவங்களை கலைந்து பாவத்தை போக்கிடும். அப்போ மனிதனுடைய அன்றாட வாழ்க்கை அப்படிங்கிறது மனிதனை மறக்கச் செய்யும், படைக்கப்பட்ட நோக்கத்தை படைத்த இறைவனை மறக்கச் செய்யுது. தொழுகைங்கிறது அதை நமக்கு நினைவூட்டக்கூடியது. அதே போல அன்றாட வாழ்க்கை மனிதனை பலகீனப்படுத்தும், பாவத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வைக்கும். அந்த சூழல்ல மனிதனை பாவம் செய்ய விடாமல் தடுக்கக்கூடியது தொழுகை.
பாவம் செய்யறாங்க, அதையும் தாண்டி சில பாவங்கள் நடக்கத்தான் செய்யும். மனிதனுடைய பலகீனம், மனிதனுடைய இயல்பே பலகீனமானதான், மனிதன் தவறு செய்யக்கூடியவன் தான். அதே மீறி பாவம் செஞ்சிரும் போது என்ன நடக்குது? அந்த 5 வேளை தொழுகை அப்படிங்கிறது அந்த பாவத்தினுடைய கரையை போக்குகிறது. எப்படி 5 வேளை குளிச்சா நம்ம உடம்புல அசுத்தம் அழுக்குங்கிறது இருக்காதோ, அந்த மாதிரி 5 வேளை தொழும் போது நம்ம கிட்ட அந்த பாவம் அப்படிங்கிறது இருக்காது. ஒன்று, பாவம் செய்யறதுக்கு முன்னாடி அது தடையாக அமையுது தொழுகை. இன்னொன்னு, பாவம் செஞ்ச பிறகு அந்த அசுத்தத்தை கரையை போக்குவதாக அமைவது தொழுகை. ஒரு வேளை தொழுகையிலிருந்து இன்னொரு வேளை தொழுகை அப்படிங்கிறது அந்த பாவத்துக்கு மன்னிப்பாகவே அமைந்து விடுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப தொழுகை அப்படிங்கிறது என்ன அப்படின்ற போது ஞாபகத்துல வச்சுக்கணும். தொழுகை அப்படிங்கிறது நமக்கும் அல்லாஹ்வுக்குமான ஒரு உரையாடல். அதுவும் தொழுகையில குர்ஆனை ஓதி நம்ம தொழுகிறோம், அல்லது இமாம் குர்ஆன் ஓத நம்ம செவிய இருக்கிறோம். அப்ப என்ன நடக்குது? அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுறாங்க, திருப்பி நாம அல்லாஹ் கிட்ட பேசுறோம் இல்லையா? இப்ப தொழுகையில பாருங்க, உதாரணத்துக்கு ருக்குவுக்கு போறோம், அல்லாஹ் அக்பர்னு ருக்குவுக்கு போறோம். ருக்குவிலேருந்து எந்திரிக்கும் போது என்ன சொல்லி எந்திரிக்கிறோம்? சமி அல்லாஹு லிமன் ஹமித. சமி சமி அப்படின்னா என்ன? காதுல வாங்குறது. சமி அல்லாஹு, அல்லாஹ் நம்ம சொல்றதை கேட்கறாங்க. சமி அப்படின்னா கேட்கறது. அப்ப சமி அல்லாஹ், அல்லாஹ் ஹியர்ஸ், அல்லாஹ் கேட்கறாங்க. எதை கேட்கறாங்க? லி மன் ஹமிதா, யாரு அல்லாஹ்வை புகழுறாங்களோ அதை அல்லாஹ் கேட்கறாங்க. சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா, அல்லாஹ் கேட்கறாங்க அப்படின்னு சொல்றோம். சொல்லிட்டு எந்திரி ஏன் சொன்ன என்ன சொல்றோம்? ரப்பனா வலக்கல் ஹம்த், ரப்பனா எங்களுடைய ரப்பே உங்களுக்கு ஹம்த். அல்லாஹ் புகழறதை கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம என்ன செய்யறோம்? அல்லாஹ்வை புகழ்ந்தோம். அப்ப தொழுகை அப்படிங்கிறது நமக்கும் அல்லாஹ்வுக்குமான ஒரு உரையாடல். அதுவும் ஒவ்வொரு வேளை தொழுகையிலையுமே சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுறோம். அல்ஹம்து சூரா, அதுதான் சூரத்துல் ஃபாத்திஹா அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஃபாத்திஹாவை பற்றி ஒரு அருமையான அழகான ஹதீஸ் ஒன்று இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றாங்க அப்படின்ட்டு. அப்ப இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை இல்லை, அல்லாஹ்வுடைய வார்த்தை. கஸம்து ஸலாத்தி பைன வ பைன அப்தி, தொழுகை எனக்கும் என்னுடைய அப்துக்குமாக அடிமைக்குமாக பிரித்து விட்டேன். நிஸ்பைன், இரண்டு பகுதிகளாக, இரண்டு பாதிகளாக பிரித்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்றாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரத்துல் ஃபாத்திஹாவை, அல்ஹம்து சூராவை ரெண்டா அல்லாஹ் பிரிச்சுட்டாங்க. என்னது? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு அல்லாஹ்வை புகழும் போது என்னுடைய அடிமை என்னை புகழ்ந்து விட்டான் என்று அல்லாஹ் பதில் சொல்றாங்க. நம்ம அர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு வந்து அல்லாஹ்வுடைய தன்மைகளை பற்றி சொல்லும் போது அல்லாஹ் வந்து சொல்றாங்க, என்னுடைய அடிமை என்னை உயர்வாக சொல்லி விட்டான். அதே போல மாலிக் யௌமித்தீன், ஒன்று ஒன்றுத்துக்கும் அல்லாஹ் பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இய்யாக நஅபுது சொல்ற வரைக்கும் அல்லாஹ் நமக்கு பதில் கொடுத்துக்கிட்டே வர்றாங்க. இது சொல்லி முடிச்ச பிறகு இது வந்து அல்லாஹ்வுடைய பாதை. வ இய்யாக நஸ்தஈன் அப்படின்னு நம்ம வந்து கேட்கும்போது வ இய்யாக அல்லாஹ் உங்கள்கிட்ட மட்டும்தான் நஸ்தஈன், நான் உதவி தேடுறேன் என்று சொல்லும் போது, இது என்னுடைய அப்துக்குரியது, என்னுடைய அடிமைக்குரியது, என்னுடைய அடிமை கேட்பதை நான் தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் நம்ம கேட்கிறோம். என்ன கேட்கிறோம்? இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், எங்களை நேரான வழியில நடத்துங்க, நேரான வழி எதை என்பதை காண்பித்து அந்த வழியில எங்களை நடக்க செய்யுங்க. சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், அந்த வழி இதற்கு முன்னாடி நீங்க யார் மீது கருணை புரிஞ்சீங்களோ அருள் புரிஞ்சீங்களோ அவங்க சென்ற வழி. கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், உங்களுடைய கோபத்துக்கு ஆளானவங்க வழி அல்ல, வழி கெட்டவங்களுடைய வழியும் அல்ல என்று கேட்கணும். அதை சொல்லி முடிச்ச உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றாங்க, இது என் அடிமை கேட்டது, இதை கேட்டதை என்னுடைய அடிமைக்கு நான் தருகிறேன் என்று சொல்லிடுறான். அப்போ இந்த அல்ஹம்து சூரா இது எப்படிப்பட்டது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றாங்க, இதை இரண்டு பாதிகளாக அல்லாஹ் பிரிச்சுட்டாங்க. ஒரு பாதி அல்லாஹ்வுக்குரியது, ஒரு பாதி அப்து அடிமைக்கு நமக்குரியது என்று பிரிச்சுட்டாங்க. அதுல ஒரு ஒரு வரியை சொல்லும் போதும் அல்லாஹ் நமக்கு பதில் கொடுக்குறாங்க. நம்ம அல்லாஹ் புகழறோம், உடனே அல்லாஹ் பதில் சொல்றாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வரிக்கும் பதில் சொல்றாங்க. அப்ப அல்ஹம்து சூரா அப்படிங்கிறது என்ன, சூரத்துல் ஃபாத்திஹா அப்படிங்கிறது என்ன? நமக்கும் அல்லாஹ்வுக்குமான ஒரு உரையாடல். முழு தொழுகமே நமக்கும் அல்லாஹ்வுக்குமான உரையாடல் தான். அதுல அல்ஹம்து சூரா அப்படிங்கிறது இன்னும் நெருக்கமான ஒரு உரையாடல். நம்ம சொல்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் அல்லாஹ் உடனே பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். இப்ப மனுஷன் எங்க இறைவன்கிட்ட பேச முடியுமா அப்படின்னு யோசிக்கிறோம். ஏன் முடியாது? தொழுகைங்கிறத இறைவன்கிட்ட பேசுறது தான். துஆ அப்படிங்கிறதுமே இறைவன்கிட்ட பேசுறது தான். உண்மையில தொழுகை அஸ்ஸலாஹ் அப்படிங்கிற வார்த்தைக்கு துஆ என்ற அர்த்தம் உண்டு. மொழி ரீதியாக அஸ்ஸலாஹ் அப்படிங்கிற வார்த்தைக்கு துஆ அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. அல்லாஹ்ட்ட கேட்கறது அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. அப்போ முழு தொழுகையுமே வந்து நமக்கும் அல்லாஹ்வுக்குமான ஒரு உரையாடல். அப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு நாளைக்கு 5 வேளை பேசுறோம் அப்படின்னா அவங்களுக்கு நமக்குமான நெருக்கம் எப்படி இருக்கும்ன்றதை யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வை நெருங்கிறதுக்கான சிறந்த வழி எது? குர்ஆனும் தொழுகையும் தான். குர்ஆனுங்கிறது அல்லாஹ் நம்மள்ட்ட பேசுறது, தொழுகைங்கிறது நம்ம திருப்பி அல்லாஹ் கிட்ட பேசுறது. அப்ப நமக்கும் அல்லாஹ்வுக்குமான உறவு வலுப்பட வேண்டும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது குர்ஆனோடும் தொழுகையோடும் இருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு 5 வேளை ஒரு மனிதரை நம்ம சந்திச்சு பேசுறோம் அப்படின்னா அவங்களுக்கு நமக்குமான உறவு நல்ல விதமாக இருக்கும். அதை விட சிறந்ததாக இருக்க போறது தொழுகை. ஒரு நாளைக்கு 5 வேளை அல்லாஹ் முன்னாடி, அல்லாஹ் நீங்க என்னுடைய ரப், என்னுடைய எஜமானன், நான் உங்களுடைய அப்து அடிமை என்று அல்லாஹ் முன்னாடி நம்முடைய அந்த அப்தியத், நம்முடைய உபூதியத்தை காண்பிக்கும் போது நம்ம வந்து அடிமை, அல்லாஹ் வணங்கக்கூடியவங்க அப்படின்னு அல்லாஹ் முன்னாடி பணிவோடு நிற்கும் பொழுது அல்லாஹ் நம்மை சுத்தப்படுத்துகிறார்கள். அல்லாஹ் நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துறாங்க. நம்ம அல்லாஹ்வோடு நெருக்கமாகிறோம். அல்லாஹ்வோட நெருக்கம் ஆகும்போது என்ன நடக்குது? நம்ம சொர்க்கத்துக்கு நெருக்கமாகிறோம்.
அப்ப அல்லாஹ்வோடு நெருக்கமாக கூடியவங்களுக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கூடுதலாக கிடைக்கும். அப்போ நமக்கு வந்து அல்லாஹ் கிட்ட பேசணும்னு ஆசை இருக்கா? தொழுவணும், குர்ஆன் ஓதணும். அதே போல அல்லாஹ்வுக்கு நெருக்கமான ஆசையா இருக்குதா? தொழுகை. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு வேணும்னு நினைக்கிறோமா? தொழுகை. அப்ப தொழுகை அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகை அப்படிங்கிறது என்ன? நாம் யார் என்பதை நமக்கு நினைவூட்டக்கூடியது. நம்ம எப்பவுமே பலகீனமானவங்க தான், அல்லாஹ்வுடைய அடிமை. அல்லாஹ்வை வணங்குறதுக்காக தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். உலக வாழ்க்கையுடைய தன்மை என்ன செய்யுது? நம்ம யார் அப்படிங்கிறத மறக்க வச்சிருது. நம்ம எல்லா மக்களோடையும் சேர்ந்து அவங்களோட ஒரு போட்டியில நம்ம கலந்துக்கிறோம், ஒரு ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்கிற மாதிரி கலந்துக்கிறோம். அல்ஹாக்குமு தகாசுர், அதுக்கான அந்த அதிகம் அதிகம் வேணுன்ற போட்டியில நம்ம மறந்துடுறோம். ஆனா அந்த மறதியை விட்டு நம்ம வெளியே கொண்டு வந்து நம்ம யாருங்கிறத நமக்கு நினைவூட்டி அல்லாஹ்வோட நம்மை நெருக்கமாக்கக்கூடிய விஷயங்கள்ல முதன்மையானது எது? தொழுகை. அப்ப அந்த தொழுகை என்ன செய்யுது? அல்லாஹ்வோடு நெருங்கும் பொழுது என்ன நடக்குது? பாவத்தை விட்டு தூரமாகும். அல்லாஹ்வுக்கு நெருங்கி கொண்டே பாவத்துக்கும் நெருங்க முடியாது. ரெண்டு தான் ஒண்ணுதான் நடக்கும். ஒண்ணு பாவத்துக்கு நெருங்குனா அல்லாஹ் விட்டு தூரமாகும், இல்ல அல்லாஹ்வுக்கு நெருங்குனா பாவத்தை விட்டு தூரமாகும். ரெண்டு தான் ஒண்ணுதான் நடக்க போகுது. நம்ம வந்து அல்லாஹ்வுக்கு நெருங்கும் போது பாவத்தை விட்டு தூரமாகும். இல்ல இன்னும் பாவமெல்லாம் செஞ்சிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி தான், 5 வேளை குளிச்சோன்னா எப்படி இருக்கும்? நம்ம கிட்ட அந்த கரை அந்த அழுக்குங்கிறது இருக்காது. அப்ப நம்ம பாவம் செஞ்சிடறோம், பாவம் குறையுது. தொழுகை நடக்க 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 பாவம் குறையுது, தொழுகை பாவத்தை தடுக்குது. அதையே மீறி நம்ம மனிதன்ற பலகீனத்துல பாவம் செய்யும் பொழுது இருந்தாலும் நம்ம தொழுதுறணும் அப்படின்னு அந்த 5 வேளை திரும்ப அல்லாஹ்வை நோக்கி ஓடி வரும்போது என்ன நடக்குது? குளிக்கிறது மாதிரி தான். 5 வேளை குளிச்சா எப்படி சுத்தமாகுமோ அந்த மாதிரி 5 வேளை தொழும்போது பாவத்தினுடைய அந்த கரை நம்மிடமிருந்து அகற்றப்படுது. நம்ம சுத்தமாகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா நாம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன? அல்லாஹ்வுக்கு நெருங்கிறதுக்கான விஷயங்கள் எதுவோ அவைத்தான். அதுல முதன்மையானது தொழுகை. அப்ப இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், நிச்சயமாக தொழுகை அப்படிங்கிறது அல் ஃபஹ்ஷா அல் முன்கர் ரெண்டுத்தையும் தடை செய்யுது. தொழுகைங்கிறது நம்முடைய கரைகளை அகற்றக்கூடியதாக இருக்குது. அந்த தொழுகை அந்த நேரத்தோடு நம்ம நிறைவேற்றும் பொழுது அது நமக்கு ஒரு நாளுடைய மிக முக்கியமான நேரங்களில் எல்லாம் அல்லாஹ்வுடைய நினைவை நமக்கு கொடுக்குது. நாம யார் அப்படிங்கிற நினைவை நமக்கு கொடுக்குது. அல்லாஹ்வை நம்ம யாராக இருந்த நினைவு கூறுறோம். நாம் அடிமை என்பதை ஞாபகத்தில் வச்சிருக்கிறோம். நம்ம எதுக்காக படைக்கப்பட்டோம் அப்படிங்கிறத நம்ம வந்து நமக்கு ஞாபகப்படுத்தி இருக்கிறோம். அப்போ நம்மக்கிட்ட அந்த பணிவுங்கிறது வரும். மிக முக்கியமான விஷயம் அந்த பணிவு. அல்லாஹ் முன்னாடி நாம் அடிமை, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியணும் அப்படிங்கிற எண்ணத்தை அதுதான் உருவாக்கும். ஒரு நாளைக்கு 5 வேளை அல்லாஹ்வுக்கு முன்னாடி பணியும் பொழுது என்ன நடக்குது? மற்ற நேரங்கள்லயும் அல்லாஹ் முன்னாடி பணிஞ்சிருக்கணும், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியணும் அப்படிங்கிற அந்த மனநிலை, அந்த சைக்காலஜியை தொழுகை நமக்கு உருவாக்கிடுது.
அப்ப அங்கே நம்ம என்னவாக மாறுறோம் அப்படின்னா, ஷைத்தான் எதை செய்யாமல் போனோம்னோ அதை நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம். ஷைத்தான் வந்து அல்லாஹ் சஜிதா செய் அப்படின்னு சொன்னப்ப செய்யலை. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கீழ்ப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் சஜிதா செய்ய சொன்னாங்க. ஆனா அது கட்டளை அல்லாஹ்விடம் இருந்து வந்தது. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அவன் கீழ்ப்படியலை. ஆனா நாம என்ன செய்யறோம்? இல்லை, நாங்க அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிறோம். நம்ம ஷைத்தான் இல்லை, இப்லீஸ் இல்லை, நம்ம ஷைத்தான் இல்லை, ரஜீம் இல்லை, நாம் அல்லாஹ்வுடைய அப்து, அல்லாஹ்வுடைய அடிமை, நம்ம வந்து முஸ்லீம், நம்ம மூமின் என்பதை நினைவு கூறுவதற்காக நம்ம ஒவ்வொரு நாளைக்கு 5 வேளை அல்லாஹ் முன்னாடி நிற்கிறோம். இப்போ ஷைத்தானுக்கும் நமக்குமான அந்த சண்டையில ஷைத்தான தீங்கை விட்டும் நம்ம அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடுறது அப்படிங்கிறது அடிப்படையானது. அதுல மிக முக்கியமான ஒரு வழிமுறையாக அமைவது ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகை அப்படிங்கிறது. அப்ப தொழுகை அப்படிங்கிறது என்ன? மறுபடியும் சொல்றேன், கடைசியா சொல்றேன், இன்ஷா அல்லாஹ் தொழுகை அப்படிங்கிறது நாம் படைக்கப்பட்ட நோக்கத்தை நமக்கு நினைவூட்டுவது. நாம் அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருப்பதற்காகத்தான் படைக்கப்பட்டோம், அல்லாஹ்வை வணங்குவதற்காகத்தான் படைக்கப்பட்டோம் அப்படிங்கிறத நமக்கு நினைவூட்டுவது. அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக நம்மை மாற்றி விடுவது, அல்லாஹ்வுடைய அடிமைகளாக அப்துகளாகவும் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக ஆபிதுகளாகவும் நம்மை மாற்றக்கூடியது. அப்படி மாற்றும் போது என்ன நடக்குது? ஷைத்தானுக்கு மாறு செய்கிறோம், நாம் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படுகிறோம். அப்போ அது நமக்கு பாவத்தை விட்டு தூரமாக்கி அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக ஆக்குது. அதனுடைய விளைவு என்ன? பாவத்தை விட்டு நம்ம சுத்தமாக ஆகிறோம், அல்லாஹ்வுக்கு இன்னும் கூடுதல் நெருக்கமாக ஆகிறோம். யார் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக ஆகிறாங்களோ அவங்க சொர்க்கத்துக்கு நெருக்கமாக ஆகிறாங்க. அப்ப அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா அந்த வாழ்க்கைக்கு அடிப்படையாக அடித்தளமாக அமைவது நம்மளுடைய தொழுகை. அப்ப அதை நம்ம பாதுகாத்துக் கொள்வதன் மூலமாக நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்றோம். பாவத்தை விட்டு விலகிய ஒரு வாழ்க்கை வேணும்னு நம்ம ஆசைப்படுறோம், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா நாம் தொழுகையில கவனம் செலுத்தணும். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதாங்களோ அந்த முறையில தொழணும். அந்த முறையில தொழும்பொழுது அது அல்லாஹ்வுக்கும் நமக்குமான ஒரு உரையாடலாக மாறுது. அல்லாஹ்வுக்கு நெருக்கத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக ஆகுது. யார் அல்லாஹ்வுக்கு நெருங்குகிறாரோ அவர் சொர்க்கத்துக்கு நெருங்குகிறார். அப்ப சொர்க்கத்துக்கு நெருங்கணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா, அல்லாஹ்வுக்கு நெருங்கணும், அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா நாம செய்ய வேண்டிய இபாதத்துகள் முக்கியமானது தொழுகை. அதுவும் தொழுகையோட ஒரு முக்கியமான அம்சம், சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, நம்முடைய எல்லாவற்றையும் கொண்டு நம்ம அல்லாஹ்வை தொழுவோம். நாக்கால மட்டும் செய்யக்கூடிய ஒரு இபாதத் அல்ல, பேச்சால மட்டும் செய்யக்கூடிய ஒரு இபாதத் அல்ல. தொழுகை அப்படிங்கிறப்போ நம்முடைய முதல்ல எண்ணத்தை அங்கே கொண்டு வரோம். அல்லாஹ்வை வணங்குறோம் அப்படின்னு நம்ம மனசால அந்த நியத்தை கொண்டு வரோம். மனசுல அந்த ஹுஷு, அல்லாஹ்வுடைய பயத்தையும் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிதலையும் நம்ம கொண்டு வரோம், உள்ள அச்சத்தை கொண்டு வரோம். அப்போ நம்முடைய கல்பு அங்கே வேலை செய்யுது. கல்பால் அல்லாஹ்வை வணங்குறோம், நம்ம இதயத்தால் அல்லாஹ்வை வணங்குறோம். அதை நம்ம தொழுகையில நாவுகள், நம்முடைய நாவு குர்ஆனை ஓதுது, திக்கரை செய்யுது, துஆவை கேட்குது. அப்ப நாவால் அல்லாஹ்வை வணங்குறோம்.
அதோடு இல்லாம தொழுகையில நம்ம நிற்கிறோம், ருக்கு செய்கிறோம், குனிகிறோம், சைதா செய்கிறோம், முழு உடலும் அல்லாஹ்வை வணங்குகிறது. அப்போ நம்முடைய புத்தியால, நம்ம மனசால, நம்ம நாவால, முழு உடலால அல்லாஹ்வை வணங்கக்கூடிய முக்கியமான ஒரு இபாதத் தொழுகை. நோன்பு அப்படிங்கிறது நம்ம எதுவும் செய்யாம இருந்து அல்லாஹ்வை வணங்குறது. தொழுகை அப்படிங்கிறது நம்ம எல்லாத்தையும் செய்து அல்லாஹ்வை வணங்குவது. எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு எனக்கு உலகம் முக்கியம் அல்ல, அல்லாஹ் முக்கியம் என்று ஒரு நாளைக்கு 5 வேளை அல்லாஹ் முன்னாடி வந்து நிற்கக்கூடியது. இப்போ தொழுகைங்கிறது ஒரு முழு மனிதனையும் அல்லாஹ் முன்னாடி நிறுத்தக்கூடியது. அவனுடைய புத்தியால், அவனுடைய மனசால, அவனுடைய பேச்சால், அவனுடைய செயலால, எல்லாவற்றாலும் அவன் அல்லாஹ்வை வணங்கக்கூடியது. ஒரு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அல்லாஹ்வை சரியாக முழுமையாக வணங்குறதுக்கான ஒரு விஷயம் எது? தொழுகை. அப்போ என்னுடைய புத்தியால நான் அல்லாஹ்வை வணங்கணும், என்னுடைய இதயத்தால் நான் அல்லாஹ்வை வணங்கணும், என்னுடைய பேச்சால நாவால நான் அல்லாஹ்வை வணங்கணும், என்னுடைய உடலால நான் அல்லாஹ்வை வணங்கணும். இது எல்லாத்தையும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரே விஷயமாக அமைவது தொழுகை. அதை நம்ம செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய ஆபிதுகளாக, வணக்கசாலிகளாக நம்ம மாறுறோம், அல்லாஹ்வுக்கு நெருக்கமுடையவர்களாக மாறுறோம். அல்லாஹ் அந்த நெருக்கத்தை எனக்கு உங்களுக்கும் தரணும்னு சொல்லி நான் துவா செய்கிறேன். அல்லாஹ்வுக்கு நெருக்கமுடையவங்களாகவே வாழ்ந்து, அல்லாஹ்வுக்கு நெருக்கமுடையவங்களாகவே மரணித்து, மறுமையில சொர்க்கத்துக்குள்ள நம்ம நுழைந்து, நரகத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கத்துக்குள்ள நுழைந்து அங்கே அல்லாஹ்வுடைய முகத்தை பார்க்கக்கூடிய அந்த பேரருளை பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தரணும் என்று துவா செய்து இன்றைய இந்த நினைவூட்டலை, இந்த தர்ஸ் பாடத்தை நிறைவு செய்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.